ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து நவராத்திரியோட ஃபர்ஸ்ட் டே vlog தான் பார்க்க போறீங்க. நவராத்திரி ஃபர்ஸ்ட் டே வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு வரணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் நான் எல்லோ சாரீ, கீதிகா வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு, சுதீக்ஷா வந்து வேற கலர் போட்டிருக்காங்க. என்னடா க்ரீன் கலர் போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இன்னைக்கு ஆப்போசிட் வீடு தான், நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் ரூபினின்றவங்க வீட்டில் வந்து நவராத்திரிக்காக கொலு செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் போய் எப்படியெல்லாம் கொலு வச்சுருக்காங்க நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ஃப்ளவர்ஸ்லாம் இப்போ தான் வந்துட்டுருக்கு. ஹாய், ஹலோ, வணக்கம்.
வணக்கம் மம்மி.
வணக்கம் மம்மி. வைஷுமாய் வணக்கம். வணக்கம். வைஷு ட்ரெஸ் பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ ஃபுல்லாக டெக்கரேஷன் இங்கே ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க டெக்கரேஷன். டேய் வாங்கடா, எல்லாரும் சாமி கும்பிட வாங்கடா. டேய் டேய் பாப்பா, எல்லாரும் வாங்க சாமி கும்பிட. அந்த போய் அம்மா கிட்ட நில்லு போ.
Happy Navaratri.
Happy Navaratri.
நவராத்திரினா எத்தனை நாள் கொண்டாடுவோம்? டென். ஓகே, யாரு கரெக்டா
Nine nine nine.
அத்தை சொல்லி கொடுத்துட்டாங்க. Nine days. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நம்ம வந்து Yellow டே.
Yellow day.
எல்லோ டேன்றதுனால எல்லோவில் வந்திருக்கோம். சுதீக்ஷா கிட்ட நான் சொல்லலை, அதனால அவங்க அந்த கலர் போட்டாங்க. ஹாய் ரூபி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம்.
நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
Thank you. சூப்பராக வச்சுருக்கீங்க கொலு, ரொம்ப அழகாக இருக்குது டெக்கரேஷன் எல்லாம்.
Thank you. எல்லாரும் சேர்ந்து செஞ்சது கொலுதான் இந்த வருஷம்.
ஆமாம், அந்த அந்த குட்டீஸ்லாம் மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷம். ஆமா ஆமா, மூணாவது வருஷம் இந்த வருஷம்.
ஆ ஆ ஆனால் இது கொலு வந்து நமக்கு நம்ம எப்போவுமே பண்ணிட்டு இருக்கலாட்டி கூட இது பண்ணலாம் இல்லையா? ம்
பண்ணலாம் சந்தியா. இப்போ எங்களுக்கு வந்து இது இல்லை, பட் ஆனா எங்களோட எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால நாங்க ஸ்டார்ட் பண்ணி அதை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம், அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்மளால் கடைசி வரைக்கும் நல்லபடியாக பண்ண முடியும்னா நீங்கள் அதை எடுத்து பண்ணலாம்.
ஆமா, பண்ண முடியும்னா நம்ம ஆரம்பிக்கலாம். ஆமா ம் ஆமா
ம் நம்ம ஃபேமிலியில் அது இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் ரூபி வந்து இப்போது ஒரு த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமா, ஆரம்பிச்சோம்.
இந்த வீட்டுக்கு வந்து தானே ஆரம்பிச்சிங்க இங்கே வந்ததுக்கப்புறம்?
ம்
ம் சரி ரூபி, உங்கள் கொலுலாம் எப்படி வச்சுருக்கீங்க என்னன்றதை காமிங்க. ம் ஓகேவா?
கண்டிப்பா சந்தியா. ம் பார்க்கலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து நாங்கெல்லாம் சேர்ந்து செட் பண்ணோம்.
எல்லாமே எல்லாரும் சேர்ந்து செட் பண்ணது.
இல்லை அப்படி இல்லை, ரூபி தான் மேக்ஸிமம் எல்லாமே பண்ணாங்க. நாங்கள் சும்மா எடுபுடி வேலையெல்லாம் பார்த்தோம். ஸோ எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் இன்னைக்கு.
வருஷமும் நம்ம வீட்டில் ஐயப்பன் இருக்காரு. அவருக்கு பதினெட்டு படி. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தோம்னா நம்ம இருமுடி பூஜை வந்து நடக்குது.
குருசாமி, அப்புறம் வந்து இருமுடி கட்டுறவங்க.
ம்
ஆமா, அந்த ஒரு செட்டப் வந்து இருக்கு. மேல ஐயப்பன் இருக்காரு.
ஃபுல்லா. ஓ, இந்த டால்ஸ்லாம் எங்கே வாங்குனீங்க? இந்தியால இருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
கொஞ்சம் வந்து இந்தியாவில் வாங்கினது, கொஞ்சம் அதுக்கப்புறம் இங்கே வாங்கினோம். ஏன்னா இந்தியாவில் வாங்குற அதை நம்ம ஷிப் பண்ணுற ப்ரைஸுக்கு இங்கே வாங்குறதுமே வந்து இங்கே ஆமாம் மேக்ஸிமம் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை.
ம் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கு.
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் நம்ம இந்தியா ப்ரைஸில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
ஆனால் நம்ம இங்கேனா நம்மளே போய் பார்த்து வாங்கலாம்.
ம் நேரடியாக பிடிச்ச மாதிரி.
ஊர்லனா வந்து ஒன்று அம்மா கிட்ட சொல்லணும், இல்லைன்னா நாத்தனார் அக்கா யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அதை நல்லா பேக் பண்ணி சில டைம்ஸ் கஸ்டம்ஸில் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்
அதனால இந்த வருஷம் நாங்கள் இந்தியா போயிருந்ததால இந்த வருஷம் புது வரவு வந்து நம்ம குருவாயூரப்பன் வந்திருக்காரு.
இந்தியாவிலேருந்தே.
ஆமாம், இவர் இந்த வருஷம் நம்ம வீட்டுக்கு புது வரவு.
ஓ, ரொம்ப அழகா இருக்காரு. சூப்பரா இருக்காருடா நிஜமாவே.
ஆமா, அவர் அப்படியே குருவாயூர் கோயில்ல இருந்தே அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம் அவரை.
ஆ, ரொம்ப அழகா இருக்காரு. ஆ, அவர் அழகா தூக்கிட்டு வந்துட்டேன் யூஎஸ்க்கு.
ஆமா, அவர் வந்து அப்படியே பக்கத்துல இருக்கவங்க நம்மளோட பெருமாள் தாயார்.
அடுத்து அங்க பக்கத்துல இருக்கவங்க இங்க பெருமாளும் லக்ஷ்மி பத்மாவதி தாயாரு.
ஆமா, பத்மாவதி. ஆமா, அதுக்கப்புறம் ரெண்டாவது படிக்கட்டுல வந்துட்டு நம்ம மதுரை மீனாட்சி அம்மன்.
ம் ம்
அதுக்கப்புறம் இது மைசூர் காளி.
ம்
பக்கத்துல இருக்கிறவங்க வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர்.
ஓகே ஓகே.
இவங்க வந்து கருமாரி.
லக்ஷ்மியா இருக்கிற.
ஆமா, நெக்ஸ்ட் இருக்கவங்க கருமாரி.
ஓ ஓகே ஓகே. கருமாரிலாம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த படத்துல எல்லாம் பாக்குற பெரிய சிலைகள்லாம் பார்ப்போம்ல, அது மாதிரி.
சிலைகள்ல இருக்கிற மாதிரி அவங்கள வந்து பார்த்துட்டு என்னால விட்டுட்டு வர முடியல.
ஆ. ம் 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 பிடிச்சிருச்சு.
அதனால அவங்கள வந்துட்டு ஆமா வாங்கியாச்சு.
அது வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் இது வந்து கலசம் வைக்கிறது. நீங்க எப்பவும் வருஷம் வருஷம்.
ஆமா, கலசம் எப்பயும் வைக்கணும்.
ஆ ஓகே.
இந்த வருஷம் வந்து ஆமா யூஸ்வலா அம்மனோட ஃபேஸ்ல வைப்போம். இந்த வருஷம் வந்து சில்வர்ல வாங்கினதால அவங்களையும் வந்து கூட்டிட்டு வந்தாச்சு.
ம் யா ம்
அதுக்கப்புறம் நம்மளோட முதற் கடவுள் ஆஹ் பிள்ளையார் இருக்காரு.
ஆ
இவங்க வந்து நம்மளோட முப்பெருந்தேவிகள்.
ம்
அதுக்கப்புறம் அடுத்த வரிசையில பார்த்தோம்னா தசவதாரங்கள் இருக்காங்க.
ம் கீழே வந்து ம் ஓகே.
அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மிகள் இருக்காங்க. ஆமா,
கீழே வந்து நம்ம ஐட்டமா இருக்கு எல்லாம், நமக்கு பிடிச்ச மாதிரி ஐட்டமா.
ரெண்டாவது படிக்கட்டுல வந்துட்டு பிடிச்ச ஐட்டங்கள்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆமா செட்டியார் இருக்காரு, புத்தரு.
இங்க வந்து செட்டியார் பொம்மை. இங்க பாருங்க செட்டியார் பொம்மை முன்னாடி.
ஆமா, செட்டியார் அம்மா முன்னாடி கடையை விரிச்சிட்டோம் நாங்க.
ஆமா, இங்க மரப்பாச்சி பொம்மை இருக்கு. இங்க அழகா இருக்கு மரப்பாச்சி பொம்மை டெக்கரேஷன்.
ஆமா ஆமா, இது அப்படியே ஆமா டெக்கரேட் பண்ணியே ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கொலுல வைக்கிறதுக்குன்னு ஒரு சில பொம்மைகள்லாம் வந்து நம்ம முதல்ல வாங்க வேண்டியதா இருக்கு.
அப்படியே டெக்கரேட் பண்ணி வாங்குனீங்களா?
அதுல ஒண்ணு மரப்பாச்சி, செட்டியார், ஆஹ் பிள்ளையாரு, ஆஹ் முப்பெருந்தேவிகள்.
ம் ம் ம்
இவங்க வந்துட்டு நம்ம சின்னதா ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, வீட்டுல இருந்தே நம்ம செஞ்சாலும் சரி, இவங்க வந்து கொலுக்குன்னு இருக்க வேண்டிய முக்கியமான பொம்மைகள்.
கண்டிப்பா இருக்கணும். ம் ம் ம்
ஆமா, அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்கெல்லாம் வந்து ஓரறிவு ஈரறிவு இருக்க இதுதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் படிக்கட்டுல.
அது மாதிரி ஃப்ரூட்ஸு வெஜிடபிள் அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஆமா,
ஸோ இப்போ நம்ம எத்தனை படி வச்சுருக்கோம்? மூணு, ஆறு, ஏழு படி வச்சுருக்கோம்.
இப்ப ஏழு படிக்கட்டு இருக்கு. ஆமா,
ஓகே.
நெக்ஸ்ட் இங்கே வந்து என்ன ரூபி வச்சிருக்கீங்க?
இவங்க வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர். நாங்க வந்து மதுரையில இருந்து வந்திருக்கோம்.
ஆ,
அதனால வந்து நம்மளோட கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா அந்த செட்டப்பு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம்.
அது வரணும். ஐயோ ரொம்ப அழகா இருக்கு, நிஜமாவே பாக்குற மாதிரி இருக்கு இந்த செட்டப். ஏன்னா போலீஸ் வேற இருக்காருங்க,
ஆமா, அப்புறம் அவரு அவங்கதான் வந்து
மெயினானவங்க மெயினானவங்க பாத்தீங்களா?
ஆமா திருவிழால அவங்க, அப்புறம் வந்து இவங்க மியூசிக் ஆமா
தங்க குதிரையில நாதஸ்வரம் எல்லாம் இது பண்ணி ரொம்ப அழகா இருக்கு. கீழே
கீழே அந்த கல்யாண இது நடக்கிறதுக்கு அப்படியே நாங்க வந்து அதை மேட்ச் பண்ணி கீழே வந்து கல்யாண செட்டு.
நல்லா இருக்காரு. ம் ஐயர்லாம் குடுமி வச்சு எல்லாம் எப்படி சூப்பரா பண்றாங்க பாரு, அழகா இருக்கு எல்லாமே.
ஆமா,
ம் பொண்ணு மாப்பிள்ளை. நெக்ஸ்ட் இங்க என்னங்க ரூபி வச்சிருக்கீங்க?
இந்த வருஷம் வந்து நாங்க வந்து ஆறுபடை வீடு வந்து படிக்கட்டுல இருந்தவங்கள சரி கொஞ்சம் மாற்றி செய்யலாம், அவங்கவுங்கள அவங்கவுங்க இடத்துல காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சந்தியா, பவானி எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம்.
ம் ம்
ஆமா, இது வந்து ஃபர்ஸ்ட் சுவாமி மலை. ஸோ சுவாமி மலை, ஆமா படிக்கட்டு ஏறி போற அந்த ஒரு இதுல வந்து செஞ்சிருக்கோம்.
சுவாமி மலைங்க. ம் ம்
அதுக்கப்புறம் திருத்தணி. அப்புறம் இங்க இருந்து அங்க போறதுக்குள்ள நமக்கு பசிக்குள்ளையா கொஞ்சம் டீ வடை இடம்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப டீ டீ குடிச்சுக்கலாம், வடை அந்த பக்கம் இருக்கு. ஆமா. ம்
இங்க வந்து திருச்செந்தூர். இது வந்து கடல் அந்த இடத்துல அவர் இருக்கான்றதுனால அவருக்கு வந்து இந்த செட்டப் வச்சிருக்கோம்.
ம் ம்
நடுவுல நம்மளோட வேல், பின்னாடி பழமுதிர்ச்சோலை.
ஓகே.
ஆமா,
ம்
இங்க வந்து நம்மள அதான் நமக்கு கொஞ்சம் பசிச்சு நடந்து போகும்போது வடை சாப்பிட்டுக்கலாம்.
அங்க டீ குடிச்சிட்டு நடந்து வரும்போது இங்க வந்து வடை சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, அப்புறம் இங்க திருப்பரங்குன்றம்.
ஓகே.
ஆமா, இவர் பாவம் சாப்பிட்டுட்டே இருக்கும்போதே வந்துட்டாரு, டைம் ஆயிடுச்சு போல இருக்கு அவருக்கு.
ம் மலையெல்லாம் நல்லா இருக்கு. ம்
அப்புறம் பழனி.
பழனி. ம்
ஆமா, இது வந்து ஆறுபடை வீடை வந்து காமிக்கிறதுக்காக இந்த ஒரு செட்டப் வச்சிருக்கோம்.
இந்த மாதிரி ஃபுல்லா ரொம்ப அழகா இருக்கு. இந்த மலை இதெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு நாளா இந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணாங்க அவங்க ஃபுல்லா. ஸோ பண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஆக்சுவலாக இது போன வருஷம் வந்து இந்த படியில வச்சுட்டீங்க.
ஆமா, போன வருஷம் ஆறுபடை வந்துட்டு நமக்கு இந்த ஒரு படிக்கட்டுல இருந்தாங்க.
ஆ ஆ
அவங்களதான் வந்து இந்த தடவை நம்ம எடுத்து இந்த இடத்துல செட் பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆமா,
அதை விட இது இன்னும் நல்லா ஹைலைட் பண்ண மாதிரி நல்லா இருக்கு.
ஹைலைட்டா தெரியும் நமக்கு. பசங்களுக்கு சொல்லும் போதும் இல்ல யாராவது ஒருத்தவங்க பார்க்கும் போதும் நமக்கு எல்லா ஒரு ஆறு படைக்கும் வந்து ஆறு படை வீட்டுக்குமே போயிட்டு வந்த அந்த ஒரு ஃபீல் இருக்கு.
ஆ ம் ம் ஆமா நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
அதனால இந்த தடவை இந்த மாதிரி வந்து செட் பண்ணிட்டோம்.
ஓகே சூப்பர்.
ஆமா, அதுக்கப்புறம் நம்ம போன வருஷ புது வரவு நம்மளோட சிவன்.
ஓகே.
சிவன் இருக்காரு. அவங்கள சுத்தி பன்னெண்டு ஜோதி லிங்கங்கள்.
ஆ ஜோதிலிங்கம்.
ஆமா,
ம் அழகா இருக்கு. லாஸ்ட் டைம் இது வந்து வேற மாதிரி நாங்க செட் பண்ணியிருந்தோம் நம்ம.
நம்ம ஆமா கொஞ்சம் கைலாய செட்டப் அந்த செட்டப்ல வச்சிருந்தோம்.
ஆமா இந்த தடவை கொஞ்சம் சரி, எல்லா டைமும் ஒரே மாதிரி பண்ணாலும் போர் அடிக்குது, நமக்கே போர் அடிக்குது, சாமிக்கு போர் அடிக்குது, நமக்கு போர் அடிக்குது.
இந்த வருஷம் அவங்கள வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போ சாமிக்கும் போர் அடிக்கும், நமக்கும் ஏதாவது கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும் இல்லையா? கொஞ்சம் புதுசா காமிக்கணும்.
ஆமா
அப்பதான் வந்து ஒரு ஒரு வருஷம் கொஞ்சம் நம்ம புதுசா செய்யும் போது நமக்கும் அந்த ஒரு ஆர்வம் நிறைய வருது, நிறைய செய்யலான்ற ஒரு டைமுமே அப்பதான் நிறைய நிறைய கிடைக்குது.
ஆமா ம் ம் ஆமா
இல்லைன்னா நம்ம சும்மாவே தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இந்த வருஷம் வந்து இவங்களை வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ம் அதுதான் சூப்பர். ம் நெக்ஸ்ட் இங்க வந்து
ஆமா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஏழுமலை.
ஏழுமலை திருப்பதி பார்த்தீங்கன்னா இவர் உருவான கதை.
ஆமா, இவர் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோல்டு அந்த கோபுரம் வந்து எங்க அம்மா வந்து நான் இந்தியா போயிட்டு வரும்போது கொடுத்தாங்க.
ஆ ஓகே.
திருப்பதியில வாங்கிட்டு வந்தாங்க.
ஓ சரி.
கொலுல வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த கோபுரம் அது.
ம்
அந்த கோபுரம் வந்து சும்மா வைக்கிறதுக்கு நமக்கு பிடிக்கல.
ம்
அதனால அதுல இருந்து வந்த அந்த தாட்டு தான் சரி நம்ம ஏழுமலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஏழாவது மலையில ஏழுமலையான் வெங்கடகிரி அந்த மலையில இருக்காரு.
ஆ இருக்காரு.
ஆமா, ஆறாவது மலை வந்து நாராயண் நாராயணராட்ரி, அஞ்சாவது மலை வந்து விருஷபராட்ரி.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா அஞ்சாத்ரி, இங்கதான் வந்து நம்மளோட ஆஞ்சநேயர் இருக்காரு.
ஓகே, நாலாவது மலையா?
ஆமா, நாலாவது மலை ஆஞ்சநேயர் இருக்காரு.
ம் ம்
மூணாவது மலையில கருடாழ்வார்.
ம்
அப்புறம் ரெண்டாவது மலை வந்து நீலாத்ரி, முதல் மலை வந்து சேஷாத்ரி.
ஓகே,
ஆமா, இவங்களை வந்து மலையெல்லாம் முதல்ல ரெடி பண்ணிட்டோம்.
நல்லா இருக்கு. காரு எல்லாம் இருக்காங்க.
ஆனா ரெடி பண்ணிட்டு எப்படி வைக்கிறதுன்னு தெரியாத போதுதான் நம்மளோட நமக்குன்னு இருக்கிற அறிவு ஜீவிகள்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சரி ஆமா இப்படி போலாம் அப்படி போலாம், அப்புறம் இந்த படிக்கட்டு.
ஆமா, எல்லாம் எல்லாம் ஹெல்ப் பண்ணி எதையோ ஒண்ணு. ம் இந்த மலையை உருவாக்குனதெல்லாம் நாங்க தான். ம் ஏமா திருப்பதி மலையை.
ஆமா, அவரே அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாரு. நாங்க அவரை கொண்டு வர்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆமா, எப்படியோ செட் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இதுதான் இந்த பக்கம் ஃபுல் செட்டப்பு. நெக்ஸ்ட் இந்த பக்கம்.
இது வந்து நம்மளோட குழந்தைங்களுக்காக வந்து இந்த டிஸ்னி லேண்டு, அப்புறம் வந்து ஃபார்ம் ஹவுஸ், அப்புறம் இங்க வந்து இந்த ஹாலோவீன் கொண்டாடுவாங்க இல்லையா?
ம் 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 இதான் ஃபார்ம் ஹவுஸாமா?
ஆமாம்மா, இதுதான் ஃபார்ம் ஹவுஸ்மா.
சூப்பராக இருக்கு.
இது எல்லாமே பண்ணது வந்து எல்லா குழந்தைங்களும்.
நிறைய நிறைய ஆடு மாடு குதிரை எல்லாமே வளர்க்குறாங்க இங்க பாத்தீங்களா? பன்னிக்குட்டி. இது என்னதுமா?
அது வந்து இது செம்மறி ஆடு, குதிரை.
இது செம்மறி ஆடு மாடு எல்லாமே இருக்குங்க.
ஆமா,
இது
இது வந்து நம்ம அந்த டிஸ்னி லேண்டு, அதுக்கப்புறம் அந்த தீம்ல கேண்டி கேண்டி லேண்டு சொல்றாங்க.
ஆ அந்த மாதிரி இது. ஓகே. ஆ ஆ ஓகே, அவங்களுக்கு தான் எல்லா விவரமும் தெரியும்.
ஆமா ஆமா, அவங்க வந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா வந்து விளங்கும்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற திங்ஸ்லாம் வச்சு இங்கே ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம்.
ஆமா,
ஸோ ரொம்ப அழகாக இருக்கு ரூபி, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க.
thank you Sandhya, thank you.
so இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நாளுன்னு சொல்லிட்டு ரூபினி வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க தாம்பூலத்துக்காக.
ஆமா, ம்.
ஸோ எல்லாம் வருவாங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து அவங்க கூப்பிடலனாலும் டெய்லி வருவோம் எல்லாருமே. லாஸ்ட் இயரா அதுக்கு மொதல் வருஷமாமா எல்லா நாளும் வந்து
எல்லா நாளும். ஆமா, ஃபர்ஸ்ட் வருஷம் வைக்கும்போது ரொம்ப, ஆமா, எல்லா நாளுமே எல்லாருமே வந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வந்துட்டு ஆமா எல்லாரும் வந்துட்டு இருந்தோம்.
ஆமா, பாவம் இப்ப எல்லாருக்குமே பசங்க எல்லாம் வளர்ந்தாச்சு, எல்லாரும் வேலைக்கு போறாங்க. வரணும்னா இதுக்காக பாவம் அவங்க எல்லாரும்.
ஆஃபீஸ்லாம் முடிச்சிட்டு
ஆமா, அதனால இந்த வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் டே எல்லாருமே வந்துடுறாங்க.
திருப்பி டுவெல்
அதுக்கப்புறம் நாங்க ஆமா டுவெல்த் வந்து லாஸ்ட் டே எங்களுதுல தழுகையும் இருக்கு.
புரட்டாசி தழுகை இருக்கு.
அது இன்னொரு ஒரு பெரிய இதுல வந்து
ரெண்டும் சேர்த்து அடுத்த vlogல நீங்க பாப்பீங்க. ஸோ அன்னைக்கு வந்து தழுகையும் இந்த இதுவும் நவராத்திரி நைன்த் டேயும் செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஆமா, ஸோ இனிமே தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க. எல்லாரும் எல்லோல வாங்கன்னு சொல்லியிருக்கோம். Thank you. கீதிகாக்கு வேற கிஃப்ட்.
கீதிகாக்கு என்ன இருக்கு கீதிகா?
என்ன கிஃப்ட் இருக்கு?
Crayons and two pencils, a pen,
bangle, இதோ இருக்கு பேங்கிள், நோட்டு, எல்லாமே இருக்கு.
சூப்பரா படிக்கணும். அதனால
சூப்பரா இருக்கு.
ஓகேவா?
ம், வாங்க.
I hope.
ம், ம்.
வைஷு இங்க வா.
நேராறா நேராறா.
உங்க தம்பி
ஏய் கீதிகா, ஃபர்ஸ்ட் டே கொலு வந்து சூப்பரா போச்சு. பிரசாதம்லாம் நல்லா சாப்பிட்டாச்சு. நாங்க கிளம்ப போறோம். Thanks Robi.
Thank you, Sandhya.
அடுத்து அடுத்து டுவெல்த் அன்னைக்கு
டுவெல்த் அன்னைக்கு மீட் பண்ணலாம்.
ஆமா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
நன்றி, வணக்கம்.